இந்த இடத்துல பின்னாடி நம்ம இன்ஷால்லா படிப்பினையிலையும் பார்ப்போம். பொதுவா சொல்றேன், யாரும் கோச்சுக்க கூடாது, உங்களுக்குன்னு சொல்லல, பொதுவா சொல்றேன். பள்ளிவாசலுக்கு தொழ போகும்போதும் சரி முன்கூட்டி போயிடணும். அதே போல மார்க்கு கல்வி கற்கக்கூடிய சபைக்கும் சரி ஆசிரியர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும். புரியுதுங்களா? அவங்களுக்கு தான் இந்த கல்வியினுடைய நூறு ஒளி கிடைக்கும். அந்த இல்முடைய சபையில முதலாவதாக போக வேண்டும் என்ற ஆசை இருக்கணும். ஏதோ நிர்பந்தத்துல தவறி போயிடுது, தாமதமாயிடுதுன்னா அது வேற விஷயம். கல்வியின் மீது உண்டான அலட்சியத்தினால், நல்ல கவனிங்க, பதிய வைத்துக் கொள்ளுங்க, உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மார்க்க கல்வியின் மீது உண்டான அலட்சியத்தினால் அல்லது பற்றின்மை, ஒன்னு பற்று, இன்னொன்னு பற்றின்மை, அதுல வந்து ஈடுபாடு இல்லாததுனால ஏதோ போவோமே, நமக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தா கேட்போம், இல்லைன்னா வெளியே வந்துருவோம். இப்பத்தானே உஸ்தாத் வந்து அல்ஹம்து ஸலவாத்து, அப்புறம் துவா செய்வாரு, அப்புறம் அப்படியே பேசுவாரு, அதுக்கப்புறம் தானே ஆரம்பிப்பாரு, போவோமே. இந்த மாதிரி அலட்சியத்துல யாரு வர்றாங்களோ இவங்க ஒருபோதும் கல்வியை கற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படியே ஏதாவது இவங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த இல்முல ஒளி இருக்காது. புரியுதா? இப்ப இந்த சஹாபி பாருங்க, எப் அல்லாஹு தஆலா அவருடைய ஆர்வத்தை அங்க சொல்றான் பாருங்க, அதுதான் நம்ம கவனிக்கணும். அந்த ஆர்வம் தான் முக்கியம். மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அல்லாஹு தாலா வந்து ஒரு வாக்கு கொடுத்தான். மூசா நீங்க வாங்க, நான் உங்களிடத்துல வந்து பேசுறேன், புரியுதா? உங்களுக்கு வந்து நான் தௌராத்தை தர்றேன், உங்களுடைய மக்கள் எல்லாம் நீங்க கூட்டிட்டு வாங்க. சூரா தாஹால எண்பத்தி மூணு, வமா அஅஜலக அன் கௌமிக யா மூசா قال هم أولئك على أثري وعجلت إليك ربي لترضى. புரியுதா? எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு. அல்லாஹ் தஆலா மூசா நபி இடத்துல பேச போறேன், உங்களுக்கு தௌராத்தை கொடுக்க போறேன், இல்மு கொடுக்க போறேன் நபியே, பெரிய உபதேசங்கள் நிறைந்த புத்தகத்தை கொடுக்க போறேன்னு சொன்ன உடனே மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அல்லாஹு தாலா சொன்ன நேரத்துக்கு ரொம்ப முன்னாடியே போயிட்டாங்க. அல்லாஹு தாலா எந்த நேரம் சொன்னானோ அந்த நேரத்துக்கு ரொம்ப முன்னாடியே, ஏறக்குறைய மூணு நாள் அல்லது அதை விட அதிகமா, புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், மூசா நான் சொன்ன நேரம் இன்னும் வரலையே, நீங்க அதுக்கு முன்னாடியே இங்க வந்து நிக்கிறீங்களே என்று கேட்டப்ப, அப்ப மூசா நபி சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், புரியுதுங்களா? வ அஜில்து இலைக்க ரப்பி லிதர்லாம், அல்லாஹ்வே என்னுடைய ரப்பே, நீ எனக்கு தௌராத்தை கொடுக்க போறேன்னு சொன்னியா, இல்ம கற்றுக் கொடுக்க போறேன்னு சொன்னியா, நீ என்னிடத்துல பேச போறேன்னு சொன்னீல, அதன் மீது உண்டான ஆசையினால நான் ரொம்ப அவசரமா வந்துட்டேன். ஏன்னா என்னுடைய ஆர்வத்தை ஆசையை பார்த்து நீ என்னை திருப்தி படணும், பொருந்தி கொள்ளணும், என் மேல உனக்கு பிரியம் வரணும் என்று அல்லாஹ்விடத்துல மூசா நபி தன்னுடைய அந்த உள்ளத்தினுடைய அந்த தேடலை வெளிப்படுத்தினாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு ஒரு நபி இடத்துல அந்த அவங்க நபி, நபியும் முர்சல், அவ்வளவு பெரிய நபி கல்விக்காக எவ்வளவு ஆர்வமா இருந்தாங்க, ஆசையா இருந்தாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பின்னாடி ஒரு மாணவன் மாதிரி ஓடுன்னு அல்லாஹ் சொன்னா அதுக்கும் தயாராயிட்டாங்க. ஆனா இன்றைக்கு நமக்கு பாருங்க, கல்விக்காக வேண்டி சிரமப்படுறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு நமக்கு ரொம்பவும் அலுப்பா இருக்கு. அல்லாஹ் தான் நம்மளை மன்னிக்கணும். இப்ப அப்ப அதாவது அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் அவர்களுடைய அந்த விஷயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது தபரி சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய அந்த கூற்றுக்கு விளக்கமாக, யகூலு வ அம்மா ஹாதல் அமா அல்லதி ஜாஅக சஅயன், அவர் அப்படியே விரைந்து ஆர்வத்தோட ஆசையோட ஓடி வர்றார், விரைந்து வர்றார், ஈடுபாட்டோட வர்றாரு. அதுவும் எப்படி இல்முடைய சபைக்கு எந்த நியத்தோட வர்றாரு, நம்மள மாதிரி அல்ல. எப்படி வர்றார்? வஹுவ யக்ஷல்லாஹ், அல்லாஹ்வுடைய பயத்தோட ஹஷியத், வெளிப்படையான பயமும் இருக்கு, வயத்தகிஹி உள்ரங்கமான தக்வாவும் அவரிடத்தில் இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில வரக்கூடியவரை, புரியுதா? வஹு வம்மா மன் ஜாஅக யஸ்ஆ வஹுவ யக்ஷா ஃபஅன்த அன்ஹு தலஹா, நபியே நீங்கள் அவரை கண்டுகொள்ளாமல் அவரை நீங்கள் புறக்கணித்து விடுகிறீர்களா, அவரை விட்டு நீங்கள் முகம் திருப்பிக் கொள்கிறீர்களா, அலட்சியம் செய்து விடுகிறீர்களா? புரியுதா? ஃபஅன்த அன்ஹு தலஹா, தபரி சொல்கிறார்கள், ஐ ஃபஅன்த அன்ஹு துஅரிது, நபியே அவரை இப்படி வரக்கூடியவரையா நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். வததஷாகலு அன்ஹு பிகைரிஹி, அவரை விட்டுட்டு இன்னொருத்தரை முன்னோக்குகிறீர்கள், அவரை விட்டுட்டு இன்னொருத்தரோட ஈடுபடுறீங்க. வத்தகாஃபலு, அவரை நீங்க கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறீர்கள். அல்லாஹ் அக்பர். அப்ப ஒரு சஹாபியுடைய ஈமான் இஸ்லாம் அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பாருங்க. அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய கண்ணியம் அந்த கல்வி சபையில கொடுக்கப்படவில்லை என்றால் தன்னுடைய நபியையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிக்கிறான், நபியையே அல்லாஹ் தஆலா திருத்தி கொடுக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய பல விஷயங்கள் இருக்கின்றன, அடுத்தடுத்த அமர்வுகளிலே நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுவரை நான் உங்களுக்கு கூறிய விஷயங்களில் எனக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கச் செய்வானாக, உங்களுக்கும் பரக்கச் செய்வானாக. சொல்லப்பட்ட நல்ல விஷயங்களை கொண்டு நல்ல படிப்பினைகள் பெறக்கூடிய நல்ல மக்களிலே அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. பாரக்கல்லாஹு லி வலக்கும்.